zhagaramtv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து விவசாயிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ஊழல் முறைகேடு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தொடர்ந்து ழகரம் டிவியில வெளியிட்டு வருகிறோம். ஆதரவு தந்து கொண்டு இருக்கிற நமது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் இன்னைக்கு நம்ம என்ன செய்தி பார்க்க போறோம்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் தோட்டக்கலைத்துறையிலே திருமதி ரேகா அவர்கள் நேர்மையாக செயல்படுகிறாரா அல்லது குருமணி ஊழல் ராணியாக இருந்து கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபாய்க்கு மேலே அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி விட்டு திருச்சியில் ஒரு 4 பங்களா, புதுக்கோட்டையில் 4 பங்களா, இன்னும் பல்வேறு மாவட்டங்களில் பங்களா கட்டி சொத்துக்களை சேர்த்திருக்கிற குருமணி போன்று செயல்படுவாரா அப்படின்னு நம்ம ஒப்பிட்டுலாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா திருமதி ரேகா அவர்கள் அரசாங்கம் நமக்கு சம்பளம் கொடுக்குது, ஏதோ சின்ன சின்ன இது இருக்கும், அது போதும் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படிங்கிற லெவலில் வேலை பார்க்குறாங்க, மாற்று கருத்தே கிடையாது. ஆனாலும் கூட கீழே உள்ள அதிகாரிகள் ஊழல் முறைகேடுகள் செய்யக்கூடியதை கண்டிக்காவிடில், கண்டிக்கலன்னு வைங்களேன், அப்ப ரேகா அவர்களும் அந்த ஊழல் முறைகளுக்கு துணை போகிறாரோ என்ற ஒரு நிலைப்பாடுகளில் இருக்குது. நமக்கு ஒரு மெயில் அனுப்பியிருக்காங்க விவசாயிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல. இன்னும் சொல்ல போனால் சென்னையிலேருந்து நமக்கு ஒரு மெயில் வந்திருக்கு. இந்த செய்தியை நீங்கள் போடுங்க, அப்போ தான் அந்த அதிகாரிகள் திருந்துவாங்க அப்படிங்கிற மாதிரி. அதாவது நான் படித்து காமிக்கிறேன். புதுக்கோட்டை மாவட்டம் தோட்டக்கலைத்துறையில் உதவி இயக்குநராக இருக்கும் நடவுபொருள் சத்யா அவர்கள் சென்ற வருடம் 2024-2025 திருவரங்குளம் பகுதிக்கு வாழை மரங்கள் கீழே சாய்ந்து விடாமல் இருக்க தோட்டக்கலைத்துறை மூலமாக சவுக்கு மரங்கள் 12 அடி உயரம் முட்டு கொடுப்பதற்கு தனியார் நிறுவனம் வந்து அது அரசாங்க நிறுவனம் வந்து சவுக்கு மரம் பயிரிடும் விவசாயிகள் வந்து கொள்முதல் செய்ய திருவரங்குளத்தில் வாழை சாகுபடி விவசாயிகளுக்கு வழங்கியிருக்க வேண்டும். இதற்கு அரசாங்கம் ஒரு ஹெக்டருக்கு 25,000 ரூபாய் வழங்குகிறது. வாழை சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் வங்கி கணக்கில் வரவு வைக்க அரசாணை நிறைவேற்றியுள்ளது. சரியா? ஒரு ஹெக்டேருக்கு 25,000. அப்போ 2.5 ஏக்கருக்கு, அதாவது 25,000 ஒரு விவசாயிக்கு கொடுக்கணும். நீ 50 ஏக்கர் வேணா வச்சுக்க, உனக்கு 25,000 தான். திருவரங்குளம் வட்டாரத்தில் மொத்தம் 50 ஹெக்டேருக்கு அரசாங்கம் நிதி உதவி அளித்துள்ளது. மொத்தம் 12,50,000 ரூபாய் திருவரங்குளம் வட்டாரத்தில் உதவி இயக்குநர் நடவுபொருள் சத்யா அவர்களுக்கு சவுக்கு கொள்முதல் செய்ய எந்த விதமான டெண்டரும் விடாமல் ஒப்பந்த புள்ளிகளையும் விடாமல் தனது சொந்தக்காரன் நிறுவனத்திடமிருந்து சவுக்கு மரங்களை கொள்முதல் செய்ததாக அரசாங்கத்திற்கு பொய்க்கணக்கு காட்டியிருப்பதாக சொல்லப்படுகிறது. மிக கைதேர்ந்த வகையில் இவர் செய்து கொண்டிருக்கிறார். நம்ம வந்து சொல்லிட்டோம், நீங்கள் வேற மாவட்டத்துக்காவது போயிருங்க, இங்கே பல்வேறு ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு அரசாங்க அதிகாரியாக இருக்கட்டும், அரசியல்வாதியாக இருக்கட்டும், நீலிக்கண்ணீர் வடிக்கிறதோ அல்லது வந்து நடிக்கிறதோ அதை ரொம்ப நாள் யாரும் நம்ப மாட்டாங்க அப்படிங்கிறதையும் திருமதி சத்யா அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். மேற்படி ஊழலுக்கு ஆதாரமாக லஞ்ச ஒழிப்பு டெண்டர் ஆவணங்களை ஆய்வு செய்தால் டெண்டர் விடாமலேயே ஊழல் செய்தது தெரிந்துவிடும். இது மட்டுமல்ல, திருமதி சத்யா உதவி இயக்குநர் நடவுபுர சத்யா அவர்கள் திருமதி சத்யா 3 ஆண்டுகளுக்காக வாழைக்கட்டை கொள்முதல், திசு வளர்ப்பு வாழைக்கன்றுகள் கொள்முதல், சம்மங்கி விதைக்கிழங்கு முதல் கொள்முதல், நிலப்போர்வை கொள்முதல் உட்பட எந்த திட்டத்திற்கும் டெண்டர் விடாமல் தனக்கு வேண்டப்பட்ட நிறுவனங்களிடமிருந்து போலி ரசீதுகளை GST பெற்றுக்கொண்டு அரசு நிர்ணயித்த விலையை விட 5 மடங்கு கூடுதலாக திருமதி சத்யா அவர்கள் நிர்ணயித்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆதாரம் நிலப்போர்வை வெளிமார்க்கெட்டில் ஒரு ரோல் 15 அல்லது 20 மைக்ரான் 650 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 1000 ரூபாய் வரை மட்டுமே விற்கப்படும் பொருளை 4 மடங்காக விலையை ஏற்றி அரசாங்கத்திற்கு ஏமாற்றி தனக்கு வேண்டப்பட்ட நிறுவனத்திற்கு பணத்தை அனுப்பி அங்கிருந்து கமிஷனை திரு சத்யா அவர்கள் பெற்றுள்ளார்கள் அப்படிங்கிற மாதிரியான தகவலை சொல்றாங்க. இதில் வந்து குமார் அவர்கள், திருவரங்குளத்தில் இருக்கக்கூடிய குமார் உதவி இயக்குனர், இவர் மிகப்பெரிய அளவுக்கு, அதாவது கணக்கச்சிதமாக அப்படியே ஆதாரம் இல்லை, இங்க ஊழல் முறைகேடுகளை நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாதுங்க அப்படின்னு சொல்லி குமார் அவர்களும் சொல்றாராம். பரமசிவம் வந்து மிக கைதேர்ந்த ஊழல்வாதி. அவர் என்ன பண்றாரு, எங்கள்கிட்ட ஆதாரம்லாம் கரெக்டாக இருக்குங்க, நாங்கள் எந்த ஊழலையும் பண்ணுங்க, உங்களுடைய வங்கி டிரான்ஸ்லேஷன் ஏன்னா வங்கி பரிமாற்றங்கள் இதை கண்டுபிடிச்சா பரமசிவம் மாட்டுவாரு, நமக்கு உள்ளிருந்து கிளிகள் சொல்லக்கூடிய தகவல். சென்னையில் ஏங்க இங்கே உள்ளங்கிறத விட்டுருங்க, புதுக்கோட்டை மாவட்டத்தில் தோட்டக்கலைத்துறையில் உள்ள இருக்கக்கூடிய அதிகாரிகள் தகவல் சொல்றாங்கன்றதே விட்டுருங்க. இது எப்படிங்க சென்னைக்கு தகவல் போகுது? சென்னையில் உள்ள அலுவலகத்துக்கு போக வரக்கூடிய இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவங்க சொல்றாங்க, புதுக்கோட்டையில் நடக்கிற தோட்டக்கலைத்துறையில் ஊழல் முறைகேடுகள் குருமணி காலகட்டத்திலேருந்தே நடக்குது. அந்த காலகட்டத்தில் வேலை பார்த்தது யாரு? சத்யா. சத்யா ஏன் இதே மாவட்டத்தில் வேலை பார்க்கணும், 3 வருஷத்துக்கு மேலே வேறு மாவட்டத்துக்கு மாற்றணுமே அப்படிங்கிற மாதிரியான தகவலை சொல்கிறாங்க. இப்போ லஞ்ச ஒழிப்புத்துறையில் நடவடிக்கை எடுக்கணுங்கிறத தாண்டி, மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கணுங்கிறத தாண்டி, அந்த துறை சார்ந்து இருக்கக்கூடிய அம்மையார் திருமதி ரேகா அவர்கள், நம்ம பெரிதும் மதிக்கக்கூடிய ரேகா அவர்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? சத்யா அவர்கள் ஊழல் முறைகேடு செய்தார் என்று நம்ம ஊர்ஜிதப்படுத்தவில்லை. ஆனாலும் கூட அதற்கான ஆதாரம் அவருடைய குடும்ப ரத்த சொந்தங்களுடைய ஆதார் எண் கொண்ட வங்கி வரவு கணக்குகளை நீங்கள் ஆய்வு செய்கிற போது லஞ்ச ஊழல் தடுப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வு செய்தால் என்ன நடக்கும்? அதுக்கு தான் நீங்கள் வேற மாவட்டத்துக்கு போயிருங்க, எதுக்கு ஒரே மாவட்டத்தில் 7-8 வருஷம் வேலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இது மட்டுமா? புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருவரங்குளம் வட்டாரத்துக்குள்ள இருக்கக்கூடிய வள்ளத்தரா கோட்டை 1400 ஏக்கர் தேசிய அளவில் 2வது இடமான்னு சொல்றாங்க. தோட்டக்கலைத்துறையில் அந்த பண்ணை விதைகளை, மரக்கன்று சம்பந்தப்பட்ட விதைகளை, மாங்கன்று, கொய்யாக்கன்று, பிளாக்கன்று, இது போல விதைகள் எல்லாம் மூணி அதை வந்து கன்றுகளை உருவாக்கி விவசாயிகளுக்கு கொடுக்கறது. மானியத்தின் அடிப்படையிலோ அல்லது இலவசமாகவோ மகாகனி உட்பட விவசாயிகளுக்கு வழங்கப்படக்கூடியது. அந்த 1400 ஏக்கர்ல ஆடு மாடை விட்டு மேய்க்க விடுறது, ஆடை உள்ள மேய்க்க விடுறதுன்னா என்னங்க? அதாவது அந்த 1400 ஏக்கர் பண்ணைக்கு வந்து உரம் தேவைப்படுகிறதுனா வெளியில இருந்து எடுத்து அதை அரைச்சு தூவி விட்டு உழுது அப்படிதான் பயிர் பண்ணணும். அந்த அளவுக்கு ஒன்றும் அங்கே 1400 ஏக்கரில் ஒன்றும் யாரும் அங்கே விவசாயம் பண்ணிடலை. அந்த அளவுக்கு அரசாங்கம் ஒதுக்கி இருக்கு. அந்த 1400 ஏக்கரில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் எந்த அளவுக்கு விவசாயிகள் பயன்பட்டுருக்காங்க? உதாரணத்துக்கு இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் விசலூர்னு ஒரு ஊர் இருக்குது, புலியூர்னு ஒரு ஊர் இருக்குது, வீரகுடின்னு இருக்குது, ராகதம்பட்டின்னு இருக்குது. இப்போ இந்த கிராம பகுதியில் விவசாயிகள் எந்த அளவுக்கு பயன்பெற்று இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு ஆய்வினை நம்ம பார்த்தோம்னா, வள்ளத்தராக்கோட்டை அப்படிங்கிற ஒரு பண்ணையில் அந்த பண்ணை இருக்குதா இல்லையாங்கிறத நிறைய பேத்துக்கு தெரியாது. அந்த பண்ணை இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத நிறைய பேத்துக்கு தெரியாது. அப்போ விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறார்கள். வள்ளத்தராக்கோட்டை பண்ணையை விவசாயிகள் எத்தனை முறை சென்று பார்த்திருக்கிறார்கள்? எத்தனை முறை விவசாயிகளை அங்கே கூட்டிட்டு போயிருக்கீங்க? முதல்ல அந்த அந்த வள்ளத்தராக்கோட்டை பண்ணையில ஏன் செந்தில் வந்து மணமேல்குடியில் இருக்கக்கூடிய உதவி இயக்குனர் எதற்கு திருவரங்குளத்தில் இருக்கக்கூடிய உதவி இயக்குனர் பார்க்க வேண்டிய வேலையை எதற்கு செந்தில் பார்க்கணும்? அதில் இன்னொரு கேள்வி என்னன்னா, மணமேல்குடி, அறந்தாங்கி, ஆவுடையார் கோயில் இதெல்லாம் கொஞ்சம் கடலோர பகுதி. நம்ம சமீபத்தில் இப்போ தான் நம்ம கேள்விப்பட்டோம். அந்த கடலோர பகுதியில் தோட்டக்கலை உதவி இயக்குனர் அங்கே வேலை பார்க்கக்கூடிய அளவுக்கு அங்கே தோட்டக்கலைத்துறை சம்பந்தமாக பயிர்களை வளர்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாடுகள் இல்லை. அது கடல் சார்ந்த பகுதி அப்படிங்கிறதுனால. சரி, மாடி வீடு தோட்டத்தில் காய்கறிகளை நீங்கள் வளர்க்கறதுக்கு ஒரு செட்டை போட்டு, செட்டு மேலே சின்ன சின்ன ஓட்டையாக போட்டு கீழே பானை மாதிரி வச்சு அதற்குண்டான பொருளை கொடுத்து தோட்டக்கலைத்துறையை அப்படி வளர்க்கணும். அதற்கு முயற்சி செய்தாரா? குருமணியும் ஊழல் ராணி குருமணியும் முயற்சி செய்யலை. இப்ப இருக்கக்கூடிய நேர்மையின் சிகரம் என்று தன்னை தம்மட்டம் அடித்துக் கொள்ளாத நாங்கள் தான் சொல்றோம், நீங்க நேர்மையானவங்கன்னு. நீங்க நேர்மையா இருந்துட்டு போங்க. ஆனால் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஊழல் முறைகேடு செய்தார்கள். அறந்தாங்கி, ஆவுடையார் கோயில், மணமேல்குடி இந்த 3 வட்டாரத்துல தோட்டக்கலைத்துறை சம்பந்தமா பெரிய அளவுக்கு பயிர்களை பயிரிட முடியாதுங்கிறீங்க. ஏங்க, பாலைவனத்துல வெளிநாடுகளில் வந்து பயிரிடக்கூடிய வேலைகள் எல்லாம் செய்கிறாங்க. தமிழ்நாடு அந்த அளவுக்கு ஒன்றும் கேவலமா இல்லை, அந்த அளவுக்கு ஒன்றும் வறண்ட பூமி இல்லை, அந்த அளவுக்கு ஒன்றும் பாலைவன பூமி இல்லை. அப்ப மாடி வீட்டு தோட்டத்திற்குண்டான நிதிகளை அரசாங்கம் ஒதுக்குதா இல்லையா? பல கோடி ஒதுக்குதா இல்லையா? அதை யார் ஏப்பம் விடுறது? அப்ப புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வரக்கூடிய அதிகாரிகள் எப்படி சேலம் மாவட்டத்திலே 15 ஆண்டு காலமாக வேலை செய்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அதே போல புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வரக்கூடிய அதிகாரிகள் திருமதி சத்யா அவர்கள் 7-8 ஆண்டு காலமாக ஒரே மாவட்டத்திலே வேலை செய்கிறார். அவரை வேற மாவட்டத்துக்கு மாத்துங்க. அவங்க வந்து சிவகங்கையோ அல்லது வேற மாவட்டத்துக்கு சேலத்துக்கெல்லாம் போகலாம். நல்லா அவருடைய சேவை மக்களுக்கு தேவை. அங்கெல்லாம் நீலி கண்ணீர் வடித்து ஏமாற்ற முடியாது. எல்லாருமே ரொம்ப இலகின மனசு உள்ளவங்கன்னு திருமதி சத்யா அவங்க நினைக்கிறாங்க. இலகின மனசா உருவாக்கி தான் எந்த ஊழலுமே செய்யவில்லை என்று நாடகம் நடித்து கொண்டிருக்கிறார். அப்ப ஒரு 5 எழுத்து பேர் கொண்ட ஒரு புதுக்கோட்டை பகுதியிலே, புதுக்கோட்டை நகர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒருவர் சொல்றார், சத்யா அவர்கள் நீலிக்கண்ணி வடிப்பார், நடிப்பார், நம்பாதீர்கள், மிகப்பெரிய கை தேர்ந்த ஊழல்வாதி என்று. நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் 28, 29, 30 3 நாட்கள், 3 நாட்களில் ஏதாவது ஒரு நாள் நம்ம ஆவணங்களை பார்வையிடுறதுக்கு நமக்கு அனுமதி கொடுத்தாங்க. அது திருவரங்குளத்தில் தான் போய் பார்க்கணும், புதுக்கோட்டையில் தான் பார்க்கணும்லாம் கொடுக்கல. அப்போ மனுதாரரை அலைய செய்து அந்த மனுவை நீர்த்து போக செய்து மனுதாரரை மன உளைச்சலாக்கி தகவல் அறிவு உரிமை சட்டத்தை மயிருக்கு சமமாக நினைத்து, கழிவறை காகிதமாக நினைத்து அவமதித்து தகவல் அறிவு உரிமை சட்டம் சம்பந்தப்பட்ட மனுதாரரை அவமதித்திருக்கிறார்கள். இதுக்கு ஆணையத்தில் நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். இன்னும் 7 வருஷமா நீங்கள் இந்த மாவட்டத்தில் சத்யா அவர்கள் வேலை செஞ்சீங்களா? இன்னும் 3 வருஷம் வேலை பாருங்க. இடையில ஒரு வருஷத்தில் அந்த ஆணையத்தில் சீக்கிரமாக விசாரணைக்கு கொண்டு வர்றதுக்கு நான் லெட்டர் போடுவேன். எவ்வளோ ஊழல் முறைகேடு செஞ்சுட்டு இப்படி நீலி கண்ணீர் வடித்து மக்களை ஏமாற்றுவது மூலமாக, அதுபோல பத்திரிகைக்காரனே ஏமாத்திருக்கீங்க ரொம்ப நாளா. நான்லாம் ரொம்ப நாள் நடிச்சு அப்படியே நீலி கண்ணீர் அப்படியே அண்ணன் அண்ணன் உன்ன அண்ணன் ஊழல் அதெல்லாம் இல்லை. நீங்கள் தனியார் நிறுவனங்களிடத்தில் நீங்கள் பணம் அதுக்கு நீங்கள் ரசீது போட்டு வாங்கலை, ஆனால் உங்களுடைய ரத்த சொந்தங்கள் மூலியமாக நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அது வெட்ட வெளிச்சத்திற்கு வரும். நிச்சயமாக ஊழல் தடுப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்களுடைய வரி பணம் விரயமாக்கப்படுகிறது புதுக்கோட்டை மாவட்டத்தில். மாவட்ட ஆட்சியர் மிக கண்ணியத்தோடும் நேர்மையாகவும் நடந்து கொள்கிறார் என்று நம்ம பாராட்டி செய்தி வெளியிடுகிறோம். ஆனால் தோட்டக்கலைத்துறை சம்பந்தமாக 10 ஆண்டு காலமாக 3 ஆண்டுக்கு மேலே இங்கே வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளை அடுத்த மாவட்டத்துக்கு மாற்றுங்க. முக்கியமாக செந்தில் மிகப்பெரிய ஊழல்வாதி. செந்திலுக்கும் சத்யாவுக்கும் என்ன அவங்களுக்குள்ள ஊழல் முறைகேடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்ன இருக்கு? குமாருக்கும் சத்யாவுக்கும் என்ன ஊழல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்ன இருக்கு? நம்ம முழுக்க முழுக்க சத்யாவை மட்டுமே குறை சொல்லலை, இதுல முழுக்க முழுக்க அதிக அளவுக்கு ஊழல் பண்ணது. ஏன்னா சத்யா வந்து நடவு பொருள் உதவி இயக்குனர் நடவு பொருளாக இருக்காங்க. அவங்க வந்து அவங்க மேலே நம்ம என்ன குற்றச்சாட்டு சொல்கிறோம்னா, நாம சொல்லலை, உள்ளிருந்து வரக்கூடிய தகவல், சென்னையிலேருந்து ஒரு சில அதிகாரிகள், ஏன்னா நடவு பொருள் சத்யா அவர்களுடைய இடத்திற்கு வரக்கூடிய போட்டி நிறையா இருக்குது. நிறையா சம்பாதிக்கலாம் புதுக்கோட்டை மாவட்டத்துக்குன்னு நினைக்கிறாங்களா, அல்லது நேர்மையாக அந்த மக்களுக்காண்டி உழைக்கணும்னு நினைக்கிறாங்களா? நம்மளும் பல பேர்த்த பார்த்துட்டோம். மருதமலையிலேருந்து அழகுமுத்தூர்லேருந்து எல்லா இந்த திருச்சியில் உள்ளது எல்லா முதையும் நம்ம பார்த்துட்டோம். திருமதி சத்யா அவர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வரக்கூடிய போட்டி கடுமையாக இருக்குது. அதே நேரத்தில் அவங்க ஊழல் முறைகேடுகளை இதுவரையிலும் யாரும் முழுமையான ஆவணங்களை பெரிய அளவுக்கு சமர்ப்பிக்கலை அப்படின்னாலும் கூட நம்ம அதற்கான ஆதாரமாக அவருடைய இரத்த சொந்தங்கள் வங்கி கணக்கு வரவு சம்பந்தப்பட்டதை ஆய்வு செய்தால் ஊழல் முறைகேடுலேருந்து சத்யா தப்பிக்க முடியாது. அதே நேரத்தில் சத்யாவை விட பன்மடங்கு அதிக அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்தவர் குமார், அதை விட அதிக அளவுக்கு ஊழல் செய்தவர் அவருடைய இரத்த சொந்தங்கள், அவருடைய உறவினர்கள். இவங்களை வங்கி ஆதார் கணக்கு எண் கொண்ட ஒரு வங்கி கணக்குகளை நீங்கள் ஆய்வு செய்யணும். பரமசிவம், குமார், செந்தில் இந்த 3 பேர் தான் மெயின் குற்றவாளிகள், ஆக பெரும் ஊழலை செய்திருக்கிறவர்கள். சத்யா வந்து 2வது 3வது 4வது இடத்துக்கு தான் போறாங்க. ஆனால் இதனையெல்லாம் ரேகா அவர்கள் கண்டிக்க வேண்டும். துணை இயக்குனர் ரேகா அவர்கள் நேர்மையின் சிகரம் என்று சொல்லுகிறீர்கள், அந்த அளவுக்கு ஊழல் முறைகேடெல்லாம் செய்ய மாட்டாங்க. சரி, ஊழல் முறைகேடுகள் நீங்கள் செய்ய வேண்டாம், நேர்மையாகவே வேலை செய்றீங்க, வாங்குற பணத்துக்கு சரியாக வேலை பார்க்குறீங்க, மக்களுக்காக உழைக்க வந்திருக்கீங்க, நாங்கள் நம்புகிறோம். ஏன் நடவடிக்கை எடுக்கல? இந்நேரம் குமாரை அடுத்த வட்டாரத்துக்கு மாற்றிருக்கணுமே. குமார் ஐயப்பா நீ போய் வெள்ளத்தரா கோட்டை பண்ணையில் போய் நீ கொஞ்சம் வாரத்தில் ஒரு நாளாக போய் பாரு அப்படிங்கிற. நாம் இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், மணமேல்குடி இந்த பகுதியில் தோட்டக்கலை சம்பந்தமான பயிர்கள் பயிரிட முடியவில்லை. அப்போ மாடி வீட்டு தோட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று இந்த காய்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காய்கறி விஷயங்கள் அவங்களாம் எங்கே போய், ஏன்னா அடுத்த மாவட்டத்தில் அரியலூர், தஞ்சாவூரில் போய் காய்கறி வாங்குவாங்களா என்ன? எல்லாருமே புதுக்கோட்டைக்கே வரணுமா என்ன? மணமேல்குடி, அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில் போன்ற பகுதிகளில் மாடி வீட்டு தோட்டம் அந்த காய்கறிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதுக்கு, அதை உற்பத்தி பண்ணுறதுக்கு திருமதி ரேகா அவர்கள் கடுமையாக முயற்சி செஞ்சால் அந்த மக்களுக்கு பெரிய பயனுள்ளதாக இருக்கும். மாடி வீட்டு தோட்டத்திற்கும் தமிழக அரசு பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்குகிறது. அந்த நிதிகளையும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய செந்திலுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஏப்பமிடுகிறார்களா? அறந்தாங்கியில் இருக்கக்கூடிய திருவருள் செல்வன் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இன்னும் பல்வேறு விஷயங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து ஊழல் முறைகேட்டில் அதிக அளவுக்கு செஞ்சது வந்து குமார், பரமசிவம், செந்தில் இந்த 3 பேர் தான். நடவுபொருள் சத்யா உதவி இயக்குனர் வந்து டெண்டர் விடாம எல்லா வேலையும் செஞ்சிருக்காரு. தனியார் நிறுவனத்துக்கிட்ட அவர்களுடைய ரத்த சொந்தங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வசூல் அட்டைகள் நடத்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு வந்திருக்கு. அதை சுட்டி காட்டி தான் நம்ம போடுறோம். சத்யா அவர்கள் ஊழல் முறைகேடுகள் செய்திருக்கிறாரா இல்லையா என்பதை நடவடிக்கை எடுக்க வேண்டியது யாருடைய பொறுப்புனா திருமதி ரேகா அவர்களுடைய பொறுப்பு. சரி, இதுல குமாரவேல் பாண்டியன் இயக்குனர் இருக்கார்ல, அவர் என்னங்க பண்றாரு? இயக்குனராக இருக்கிறீங்க, தோட்டக்கலைத்துறையில இயக்குனராக இருக்கீங்க. இன்னொரு விஷயம், தமிழ்நாடு அரசு இன்னொரு வேலையை பண்ணணும். அடுத்த 2026க்கு பிறகுலாம் தோட்டக்கலைத்துறை அமைச்சர்னு ஒரு அமைச்சரை போட்டுருங்க. விவசாயம் சார்ந்து இருக்கக்கூடிய அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு தோட்டக்கலைத்துறை அமைச்சர்னு கொடுங்க. ஏன்னா இந்த வேளாண்மை துறை பெருசா, தோட்டக்கலைத்துறை பெருசா, பொறியியல் துறை பெருசா அப்படிங்கிற ஒரு போட்டி இருக்கு. இதுல அதிக அளவுக்கு ஊழல் முறைகேடு சங்கரலட்சுமியை விட தோட்டக்கலைத்துறையில அதிகமாக இருக்கு. தோட்டக்கலைத்துறைக்கு அதிக அளவுக்கு நிதி ஒதுக்குறாங்க அப்படிங்கிற பல்வேறு விதமான செய்திகள் இருக்குது. தொடர்ந்து வேளாண்மைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அச்சமின்றி சமரசமின்றி வெளியிருக்கிறோம். இதுல என்னன்னா, இதுல ஒருத்தர் வந்து முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு இதுக்கெல்லாம் மனு அனுப்பியிருக்காங்க. அதில் என்ன அனுப்பியிருக்காங்கன்னா, திருமதி சத்யாவோ செந்திலோ பரமசிவமோ குமாரோ அவர்கள் சம்பந்தப்பட்ட ஊழல் சம்பந்தப்பட்ட புகார்களை அனுப்புகிற பொழுது தனியார் நிறுவனம் மூலமாக சத்யா அல்லது பரமசிவம், செந்தில், குமார் இவர்கள் தூண்டுதலின் பேரில் தனியார் நிறுவனங்கள் மூலமாக உயிருக்கும் உடமைக்கும் ஆபத்து இருக்கிறது அப்படிங்கிற அளவுக்கு முதலமைச்சர் தனி பிரிவுக்கு ஊழல் தடுப்புக்கு அனுப்பியிருக்காங்க. அப்படின்னா அவை எந்த அளவுக்கு இருக்கும்? இப்போ கோடிக்கணக்கான ரூபாய் சமீப காலமாக குமார் வந்து ஒரு 50 லட்சம் பார்த்துருக்காரு, குமார் செந்தில் ஒரு 20 லட்சம் பார்த்துருக்காரு, பரமசிவம் ஒரு 20 லட்சம் பார்த்துருக்காங்க, சத்யா அது மாதிரி பல வகையில் பணம் பார்த்துருக்காங்க. அப்படின்னாலும் கூட இது நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும். இனியாவது நீங்கள் வாங்குற சம்பளத்துக்கு மட்டும் சரியாக வேலை பாருங்க.
விவசாயிகளுக்கு துரோகம் செய்துவிட்டு டெண்டர் விடாமல் பல்வேறு தவறுகளை செய்துவிட்டு அரசாங்கத்திற்காக பெரும் பொருளாதார இழப்பை ஏற்படுத்திவிட்டு நீங்கள் சம்பாதிக்கணுமா? அரசாங்கத்துக்கும் வருமானத்தை ஏற்படுத்தி கொடுங்க, விவசாயிகளுக்கும் ஓரளவு பலனடைகிற மாதிரி செய்யுங்க. நீங்களும் கொஞ்சம் பகிர்ந்து சாப்பிட்டுக்குங்க. கிடைக்கிற சோறை குருவி காக்கா எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடணும். பகிர்ந்துண்டு வாழ்வதே சிறந்த வாழ்க்கையாக இருக்கும். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படிங்கிற ஒரு தத்துவபூர்வமான ஒரு விவேகம் நிறைந்த அந்த வரிகளை திருமதி சத்யா அவர்கள் உணர்வாரா? ஆகப்பெரும் ஊழலை புதுக்கோட்டை மாவட்டத்திலே பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்த ஆடுகளை பண்ணையில ஒரு பண்ணையில வந்து தஞ்சாவூர் ஒரத்தநாடு பகுதியிலிருந்து செம்மறி ஆடுகளை மேய்க்க வைத்து வருடத்திற்கு 5 லட்சம் வருமானம் பார்த்து ரேகாவை ஏமாற்றி, சத்யாவை ஏமாற்றி, திருவரங்குளம் குமாரை ஏமாற்றி அப்படி பல்வேறு ஊழல் முறைகேடுகள் செய்திருக்கிறார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குமார் வந்து சத்யாவை ஏமாற்றி, திருமதி சத்யாவை ஏமாற்றி, திருமதி ரேகாவை ஏமாற்றி, முன்பிருந்த ஊழல் ராணி குருமணி அவர்களை ஏமாற்றி, அவங்க இன்னும் பெரிய தில்லாலங்கடி ஊழல், இவங்களை ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் ஏமாற்றக்கூடிய குமார், இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மிதமிஞ்சி அளவுக்கு ஊழல் முறைகேடுகளை செய்திருக்கிறார்கள். சத்யா மேல என்ன குற்றச்சாட்டு, திருமதி சத்யா சகோதரி சத்யா மேல என்ன குற்றச்சாட்டு சொல்றாங்கன்னா, வெளிப்படை டெண்டர் எதுவுமே விடல, நிலப்போர்வை சம்பந்தமா அவங்க வெளிப்படை டெண்டர் விடலை, முட்டுக்கட்டை சம்பந்தமான எந்த விதமான வெளிப்படைத்தன்மையான டெண்டர் விடலை, பத்திரிகைகளுக்கு விளம்பரம் கொடுக்கல, இப்படி பல்வேறு ஊழல் முறைகேடுகள் இருக்கிறது. உங்கள் ஊழல் முறைகேடுகளை 1000 அடி குழி தோண்டி புதைத்து நீலிக்கண்ணீர் வடித்தாலும் நீங்கள் ஊழல் முறைகேடிலிருந்து தப்பிக்க முடியாது. தப்பிப்பதற்கு ஒரே வழி, நீங்கள் ஒரே மாவட்டத்தில் வேலை பார்த்தது போதும். உங்களிடத்திற்கு வருவதற்கு போட்டிகள் நிறைய இருக்கிறது. அந்த போட்டியின் காரணமாக கூட உங்கள் மீது குற்றச்சாட்டுகளை சொல்லலாம். அதே நேரத்தில் நீங்கள் வாழைக்கன்று திசு வளர்ப்பு, சம்மங்கி கிழங்கிலிருந்து நிலப்போர்வையிலிருந்து எந்த விதமான டெண்டரும் வெளிப்படைத்தன்மையான டெண்டர் விடாதது தான் உங்கள் மீது சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளையும் பெரிய அளவுக்கு சொல்லுகிறார்கள். திருமதி ரேகா அவர்கள் மீது இன்றளவும் பெருத்த நம்பிக்கை இருக்கிறது. கீழே நடக்கக்கூடிய சத்யா வந்து சத்யாவை விட பன்மடங்கு ஊழல் செய்தவர் செந்தில், அவரை விட பன்மடங்கு ஊழல் செய்தவர் பரமசிவம், அவரை விட பன்மடங்கு ஊழல் செய்தவர் குமார். அதுபோல சத்யா அவர்கள் டெண்டர் விடலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதெல்லாம் ரேகா அவர்கள், திருமதி ரேகா துணை இயக்குநர் அவர்கள் கண்டிக்கவில்லை என்று சொன்னால் திருமதி ரேகா அவர்களுக்கும் இதில் உடந்திருக்கிறதோ என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அதே நேரத்தில் புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அம்மையார் ARUNA_IAS அவர்கள் மீது பெருத்த நம்பிக்கை இருக்கிறது. அவரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குமாரவேல் பாண்டியன் தோட்டக்கலைத்துறை இயக்குநராக இருக்கக்கூடிய IAS Vellore மாவட்ட ஆட்சியராக இருந்த நீங்கள் ஒரு IAS அதிகாரி, நீங்கள் நேர்மையாக செயல்படாமல் ஊழல் முறைகேடு செய்யக்கூடிய அதிகாரிகளை கண்டுகொள்ளாமல் இருப்பது, புகார் மனுக்கள் மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது, புகார் மனுக்களை கழிவறை காகிதமாக நினைப்பது, தகவல் அறியும் உரிமைச் சட்ட மனுக்களை 6/3 படி மாற்றம் செய்து உடனடியாக தகவல் வழங்குங்கள் என்று உத்தரவிடாமல் இருப்பது, இதெல்லாம் சட்டவிரோத செயல் அப்படிங்கிற அந்த செய்தியை தெரிவித்துக் கொள்கிறோம். வேளாண்மை துறையில இருக்கக்கூடிய தோட்டக்கலைத்துறை சம்பந்தப்பட்ட ஊழல் முறைகேடுகளை தொடர்ந்து செய்தியாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பாக நீங்கள் தகவல் தர விரும்பினால் ஸ்கிரீனில் நம்பர் வரும். நீங்கள் நேரடியாக பேட்டியும் கொடுக்கலாம் அல்லது ரகசியமாக தகவல் அனுப்பலாம். ரகசியம் பாதுகாக்கப்படும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடக்கக்கூடிய தோட்டக்கலைத்துறை சம்பந்தமான ஊழல் முறைகேடுகளை கண்டிக்கும் வகையிலே நடவடிக்கை எடுக்கக்கூடிய வகையில் மாவட்ட ஆட்சியர் அம்மையார் ARUNA_IAS அவர்களும், திருமதி ரேகா துணை இயக்குனர் அவர்களும், குமாரவேல் பாண்டியன் இயக்குனர் அவர்களும், MRK Panneerselvam அமைச்சர் அவர்களும் இந்த நால்வரும் இதில் நடவடிக்கை எடுப்பதற்குண்டான முயற்சிகளை செய்வாரா என்பவர்களை பொறுத்து வந்து பார்ப்போம். நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் தொடர்ந்து செய்திகளை வெளியிட்டு ஊழல் முறைகளை ஊருக்குழுக்கு அம்பலப்படுத்த நம்ம தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.